அவர்களுக்கு சுகவீனம் ஏற்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மனைவிமார்களில் ஒரு வீட்டை தேர்ந்தெடுப்பதற்காக ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய இல்லத்திற்கு வருகிறார்கள். அவர்களுடைய இல்லத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் தங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அழைப்பை சொன்னார்கள். இறைவன் சொன்னான், நீங்கள் இரண்டை தேர்ந்தெடுங்கள், இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு தரக்கூடிய வாழ்வு இந்த உலகம் அழிந்தும் நீங்கள் வாழலாம், ஹயாத்துன் நபியாக இருக்கலாம், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? இல்லை ரப்பை சந்திப்பதற்கு நீங்கள் விரும்புகிறீர்களா? அல்லாஹ்வின் ரசூல் சொன்னார்கள், என் உயிரான, என் உயிரை விட மேலான நான் நேசம் வைத்திருக்கக்கூடிய ரப்பை சந்திப்பதையே நான் விரும்புகிறேன். எனவே இறைவா, உன் பக்கத்தில் மீள்வதை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அந்த சூழ்நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுகவீனம் ஏற்பட்டு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே தங்குகிறார்கள். அந்த சமயத்தில் கடுமையான ஒரு தலைவலி ஏற்பட்டு, வாராசா, எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தலைவலியே என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மடியிலே தங்களுடைய தலையை வைக்கிறார்கள். அந்த சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுகவீனம் ஏற்பட்டு எழுந்து இருக்கக்கூட முடியாத சூழ்நிலை. அந்த அளவிற்கு அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்தான். அந்த சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யா ஆயிஷா, இன்று அல்லாஹ் எனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வேதனை இருக்கிறதே, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் இந்த நிலையிலும் கூட ஒரு நாள் பள்ளிக்கு நான் செல்லவில்லை, இந்த வீட்டிலேயே என்னுடைய சுகவீனத்தால் நான் இருக்கிறேன். ஆனால் அல்லாஹ்வின் ரசூல் எப்படிப்பட்டவர்கள், என்னுடைய சஹாபிகளை பார்க்காமல் என்னுடைய உள்ளம் வதைத்துக் கொண்டிருக்கிறது. இரண்டு வேளைகள் தான் நான் பள்ளிக்கு செல்லவில்லை. ஆனால் எப்பொழுதும் என்னை கூடியிருந்து என்னுடைய சிரிப்பையும் என்னுடைய உபதேசங்களையும் பெற்றிருக்கக்கூடிய அந்த சஹாபிகளை பார்க்காத போது என் உள்ளம் அதை தாங்கிக் கொள்ளவில்லை. எப்படியாவது நான் சந்திக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பத்தை தெரிவிக்கிறார்கள். அந்த சமயத்திலே அந்த வீட்டிற்குள்ளால் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வருகிறார்கள். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அவர்களை எழுந்து நிற்க வைத்த போது அவர்களால் நிற்க முடியவில்லை. அந்த அளவிற்கு அவர்கள் சுகவீனம் ஏற்பட்டிருக்கிறது. ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்கிறார்கள், தன்னுடைய ஒரு கையை அப்பாஸ் நாயகத்தின் மீது போட்டு இன்னொரு கையை அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹுடைய தோளில் போட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வந்தார்கள் என்பதை விட இழுத்து வரப்பட்டார்கள். யஹுத்து ரிஜ்லா ஃபில் அர்தி, அவர்களுடைய இரண்டு பெரு விரலுடைய கால்களும் பூமியிலே கோடை இழுத்து கொண்டு வந்தது. எங்களுடைய தோளிலே தொங்கி வந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நடக்க முடியவில்லை. அப்படி இருந்தும் அந்த தோழர்களை நான் பார்க்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி வந்து பள்ளிக்குள்ளால் வருவதற்கு முற்பட்ட போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இன்னும் முடியாமலான போது, என் அருமை தோழர்களே, உங்களுடைய சஹாபிகளான அந்த பெருமக்களை அழையுங்கள், நான் மக்களிடத்திலே சில விஷயங்கள் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், எனவே சஹாபிகளை ஒன்று கூடி என்னிடத்திலே வரச் சொல்லுங்கள் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு கொடுக்கிறார்கள். அந்த சமயத்தில் அந்த அடியார்களுக்கு மத்தியில், சஹாபிகளுக்கு மத்தியில் இந்த செய்தியை சொல்கிறார்கள். இன்னல்லாஹ ஹய்யர அப்தஹு, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை வழங்கினான், நீண்ட காலம் வாழலாம், இல்லை என்றால் ரப்பை சந்திக்கலாம், நான் என் ரப்பை சந்திக்கக்கூடிய ஒன்றை எடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னபோது சஹாபிகளுடைய கூட்டங்கள் எல்லாம் அழ ஆரம்பித்தது. நாயகமே, அல்லாஹ்வின் ரசூலே, எங்களை விட்டு நீங்கள் பிரிந்து விடுவீர்களோ? உங்களை பிரிந்து வாழும் ஒரு வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்க்க முடியாது. அல்லாஹ்வின் ரசூலே, நீங்கள் இப்பொழுதே முடிவு செய்யுங்கள், எங்களோடு இருப்பதையே நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சஹாபிகள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் முடிவு செய்து விட்டேன், அல்லாஹ்வை சந்திப்பதற்கான பொறுப்பை நான் எடுத்து விட்டேன், தயவு கூர்ந்து நீங்கள் என்னிடத்திலே பொறுமை காக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இல்லத்திற்கு வருகிறார்கள். வந்து சில நாட்கள் கழித்தது. மீண்டும் சஹாபிகளுடைய ஆர்வம் கூடுகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், தொழுகிறார்கள், வீட்டுக்கு செல்லாமல் பெருமானாரை பார்க்க வேண்டும் என்று வருகிறார்கள். மீண்டும் தொழச் செல்கிறார்கள், பெருமானாரை பார்க்க வேண்டும் என்று வருகிறார்கள். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மாத்திரம் வந்தபோது பல நாட்களாக ரசூலுல்லாவை பார்க்காத சஹாபிகள், பல நாட்களாக சஹாபியை பார்க்காத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கூட்டத்தை பார்த்தபோது ஃபதமஉ ஐனாஹு, தங்களுடைய இரண்டு கண்களிலிருந்து மட மடவென்ற கண்ணீரை தோற்றுவித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்காக இந்த சத்தியத்தை வளர்ப்பதற்காக தோள் கொடுத்த இந்த சஹாபிகளை சில நாட்கள் நாம் பார்க்கவில்லையே என்று அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. கண்ணீர் வடித்தால் சஹாபிகள் எப்படிப்பட்டவர்கள்? ஃபபகா அஸ்ஹாபுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் இருந்த அனைத்து சஹாபிகளும் தார தாரையாக கண்ணீர் வடித்தார்கள். நமக்காக உழைத்த ஈமானையும் இஸ்லாத்தையும் சொல்லி தந்த இந்த நபி இன்று படுக்கையில் விட்டிருக்கிறார்களே, அவர்களை பார்ப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லையே, அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய உபதேசங்களை நம்மால் கேட்க முடியவில்லை என்று நினைத்த அந்த நேரம் பெருமானார் மடமடவென்று கண்ணீரை வடித்த போது சஹாபிகள் எப்படிப்பட்டவர்கள், அந்த கண்ணீரை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர்களும் அங்கே அழ ஆரம்பித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று எழுந்து அமர்ந்து, அந்த சஹாபிகளை பார்த்து கண்ணீரை வடித்துவிட்டு சொன்னார்களாம், மர்ஹபன் பிக்கும் ஹய்யாக்குமுல்லா ஆவாக்குமுல்லா நசரக்குமுல்லா. என்னுடைய அருமையான தோழர்களே, மர்ஹபன் பிக்கும், உங்களுடைய வருகை நல்வரவாகட்டும். ஹய்யாக்குமுல்லா, உங்களின் ஆயுளை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவானாக. நசரக்குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இப்னு மஸ்ஊதை பார்த்து சொன்னார்களாம், அல்லாஹ்வின் ரசூல் சொன்ன வார்த்தை, யா இப்னு மஸ்ஊத் கத் தனல் ஃபிராக, நம்மை பிரிவு நெருங்கி கொண்டிருக்கிறது இப்னு மஸ்ஊத் அவர்களே, இன்னும் சில காலத்தில் நான் உங்களை விட்டு பிரிந்து விடுவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமயத்திலும் தன்னுடைய பிரிவை அங்கே தெளிவுபடுத்தி காட்டிய போது, ஃபபகா அஸ்ஹாபுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வந்திருக்கக்கூடிய சஹாபிகள் மீண்டும் அழ ஆரம்பித்து விட்டார்கள். நபியினுடைய வாயிலிருந்து நம்முடைய பிரிவு நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது, இன்னும் சில நாட்களில் உங்களை விட்டு நான் பிரிந்து விடுவேன் என்று சொன்னபோது அந்த சஹாபிகளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து ஓடியது. சஹாபிகளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதிப்படுத்திவிட்டு சொன்னார்களாம், நீங்கள் எந்த விஷயத்திலும் கவலைப்படக்கூடாது, இப்பொழுது ஒன்றை நான் சொல்கிறேன், இப்பொழுது நான் ஒன்றை சொல்லுகிறேன். அந்த ஒரு வார்த்தை இங்கு கூடியிருக்கக்கூடிய நமக்கு கூட நெஞ்சத்திலே ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது. இங்கு நாம் கூடியிருக்கிறோமே, நமக்கு கூட ஒரு அந்த வார்த்தை மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது. அல்லாஹ்வின் ரசூல் சொன்னார்களாம், ஃபக்ரவு அலா அன்ஃபுசிக்கும் ஃபக்ரவு அலா அன்ஃபுசிக்கும் வ அலா மன் தகல ஃபீ தீனிக்கும் பாதி மின்னி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். என்னுடைய அருமையான தோழர்களே, நீங்களும் சரி, உங்களை பின்படுத்தி வரக்கூடிய என்னுடைய உம்மத்துக்கள் இருக்கிறார்களே, கியாமத்து வரை வர இருக்கிறார்களே, அவர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய சலாத்தை எத்தி வைப்பீர்களாக. அஸ்ஸலாமு அலைக்க யா உம்மதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கிருக்கும் ஒரு கடைக்கோடி உம்மத்தை குறித்தும் அங்கே சலாத்தை சொல்லி, என் அருமை சஹாபிகளே, இந்த நிருணத்தில் என்னுடைய உயிரை பிரியக்கூடிய இந்த தருணத்தில், நம்மை பிரிவு நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த ஆகிரத்து வரையிலும் வர இருக்கக்கூடிய ஒவ்வொரு உம்மத்துக்கும் என் சலாமை நீங்கள் சொல்வீர்களாக. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தை பார்த்து சலாம் சொன்னார்கள். வஅலைக்கும் அஸ்ஸலாம் யா ரசூலல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த செய்தி நமக்கு அறிவிக்கப்பட்டது. சில நேரங்களும் காலங்களும் கழிந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் தாயின் இல்லா லைஸ லஹு தவா. எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கிறது, மரணத்தை தவிர. எனவே எனக்கு யாரும் மருந்து தந்துவிட வேண்டாம், நான் அல்லாஹுவை நெருங்குவதற்கும் பார்ப்பதற்கும் ஆயத்தமாகிவிட்டேன், யாரும் எனக்கு மருந்து தர வேண்டாம் என்று சொன்னார்கள், தடுத்தார்கள். ஆனால் ஒரு சில மயக்கமுற்ற நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தபோது சில கூடியிருந்த சஹாபிகள் பெண்களுடைய ஆலோசனைப்படி அவர்களுக்கு மருந்து கொடுக்கப்பட்டது.
மருந்து கொடுக்கப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கம் தெளிந்து கேட்கிறார்கள். சற்று கோபத்தோடு அந்த நிலையிலும் கூட தன்னுடைய தோழர்களை பார்த்து சொன்னார்கள், அங்கு இருக்கக்கூடிய மக்களை பார்த்து சொன்னார்கள், அலம் அன்ஹக்கும் அன் தருத்தூனி லித்திவா, எனக்கு மருந்து தர வேண்டாம் என்று நான் உங்களுக்கு கண்டிக்கவில்லையா? எனக்கு மருந்து தர வேண்டாம் என்று நான் சொல்லவில்லையா? அப்படி இருந்தும் கூட யாரெல்லாம் இங்கே எனக்கு மருந்து தருவதற்கு ஆயத்தமாகவும் உதவியாகவும் இருந்தீர்களோ, இப்பொழுது சொல்லுகிறேன், அந்த மருந்தை இப்பொழுதே தயார் செய்யுங்கள், இங்கு இருக்கக்கூடிய எல்லோரும் குடிக்க வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த ஒரு மருந்து எனக்கு தரக்கூடாது என்று சொன்னேனோ அந்த மருந்தை இங்கு இருக்கக்கூடிய எல்லோரும் குடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். வரலாற்றிலே சொல்லி காட்டப்படுகிறது, அன்றைய சமயத்திலே அவருடைய மனைவி மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நோன்பு வைத்திருந்தார்கள்.